திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
சுந்தரமூர்த்தி நாயனார் வரலாறு. திருவாரூரில் வலக்கண் பெறுதல். அடியவரிடம் தனது ஏக்கத்தை வினாவாக குருகுபாய என்று திருப்பதிகம் பாடியவாறே திருமூலட்டானம் சேர்ந்தார். அப்போது புற்றிடங்கொண்ட நாதரிடம் மற்றொரு கண்களை தாரீர் என்ற பொருள்பட மீளா அடிமை உமக்கே என்ற திருப்பதிகத்தை பாடினார். சுந்தரரின் வேண்டுதலுக்கு இரங்கிய சிவபெருமான் வலக்கண்ணை வழங்கினார். இரு கண்களாலும் இறைவனை கண்டு திரு அருளினை பருகி திளைத்தவாறே திருக்கோயில் வலம் வந்து சீலமுடைய அடியார்கள் இருக்கும் தேவாசிரிய மண்டபத்தின் உள் சென்றார். நங்கை பரவையாரும் திருத்தல யாத்திரை சென்ற நம்பி ஆரூரரை நினைந்து வருந்திய நிலையில் அவர் சங்கிலியாரை மணந்து திருவொற்றியூரில் உள்ளார் என்ற செய்தியை கேட்டதிலிருந்து உறங்காது நில்லாது நம்பி ஆரூரன் மீது கொண்ட அன்போ கோபமோ என அறியாதபடி இருக்க, நம்பி ஆரூரரும் பரவையாரை காணும் விருப்புடன் தனது ஏவல் செய்யும் அன்பர்களை அனுப்பினார். அவர்கள் பரவையார் இல்லம் சென்றனர். நடந்தவைகளை முன்பே அறிந்திருந்த பரவையாரின் பணியாட்கள் அவர்களை வெளியிலேயே தடுத்து அனுப்பி வைத்தார்கள். ஏவல் பணி செய்வோர் மீண்டும் சுந்தரரிடம் வந்து நடந்தவைகளை கூறினார்கள். அவ்வார்த்தைகளை கேட்ட வன்தொண்டர் மிக வருந்தி என்ன செய்வது என்று அறியாமல் கல்வி அறிவில் சிறந்த சான்றோரிடம் சென்று பரவையாருடன் சேர ஒரு தீர்வு சொல்லும்படி கேட்க, அவர்களும் பரவையாரிடம் சென்று இது தகுமோ என்று பலவாறு அறிவுரைகளை கூறினார்கள். அதற்கு மறுமொழியாக அவர் செய்த செயலை மேலும் என்னை ஏற்கும்படி சொல்வீர்களே ஆனால் என் உயிர் நீங்கிவிடும் என கூறக்கேட்ட அனைவரும் அஞ்சி அம்மனை விடுத்து நீங்கி நம்பி ஆரூரிடம் சென்று நிகழ்ந்ததை கூற, ஆரூரரும் மீளா துன்பத்தில் ஆழ்ந்தார். நடு இரவும் வந்தது. அனைவரும் உறங்கும் நிலையில் நம்பி ஆரூரர் வருந்தி சிந்தனை செய்தவராயிருக்க அவர் முன்னே சிவபெருமான் எழுந்தருளினார். நம்பி ஆரூரர் வீழ்ந்து வணங்கி நடந்தவைகளை கூறி இரவே பரவையாரிடம் சென்று என்னை அவள் ஏற்கும்படி செய்து அருள்வீர் என வேண்டினார். அவ்வாறே சுவாமி தேவாசிரிய மண்டபத்திலிருந்து தூதனாக செல்ல அவர் முன் பூதகணநாதர்களும் முனிவர்களும் யோகிகளும் முன்பாக குபேரனும் மகிழ்ந்து கும்பிட திருவாரூர் வீதியிலே திருவடி சிலம்பு ஒலிக்க பரவையார் இல்லம் சேரும்போது திருவாரூர் திருமூலட்டானத்தில் பூசை செய்யும் தலைமை அர்ச்சகர் முனிவர் வடிவில் உடன் வந்தோரை இல்லத்தின் வெளியே விடுத்து தனியே பரவையாரின் இல்லத்தின் வாயிலில் சென்று பாவாய் கதவை திறவாய் என மொழிய, அது கேட்ட பரவையார் இக்குரல் நம் பூங்கோயிலில் பூசை செய்வார் குரல் என நினைந்து இந்த நள்ளிரவில் அழைத்தது என்ன காரணம் என வியக்க, அர்ச்சகராக வந்த சுவாமி நம்பி ஆரூரர் இங்கு வர நீ இசையவும் என கூற, பரவையார் நன்றி நீர் சொன்னது, இவ்வாறு கூறியது உமது பெருமைக்கு தகாது, நான் இசைய மாட்டேன், நீரும் போங்கள் என்று சொல்ல, வேதியராக வந்த சிவபெருமான் சிரிப்பை உட்கொண்டு நம்பி ஆரூரின் தவிக்கும் நிலையை காண விருப்பினராய் திருவிளையாட்டாக பரவையார் மறுத்ததை சொல்ல, அம்மொழி கேட்ட நம்பி ஆரூரர் தங்களால் முடியாத செயல் என்று இவ்வண்டத்தில் ஒன்றும் இல்லை என்பதை நான் அறிவேன். என் பொருட்டு இறங்க தங்களுக்கு மனமில்லை, சரி பரவாயில்லை, இனி நான் உயிரை விடுவதைத் தவிர வேறு வழியில்லை என்று கூறினார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரிய சிவபெருமான் நம்பி ஆரூருக்காக மீண்டும் பரவையார் இல்லம் சென்றார். இறைவன் அருளியபடி பரவையாரும் வேதியர் வடிவில் வந்தது பெருமானே என்பதை உணர்ந்த பரவையாரும் வருந்திய நிலையில் இருக்க, அப்போது பரவையாருக்கு தன்னை உணர்த்த பூத கணங்களும் தேவர்களும் முனிவர்களும் பின்னே வர கொன்றை மாலை அணிந்த சிவபெருமான் பரவையாரின் மாளிகையின் உள் நுழைந்தார். அம்மாளிகை கைலாயம் போல் காட்சியளித்தது. பரவையார் உடல் நடுக்கத்தோடு மிகுந்த மகிழ்ச்சி பொங்க இறைவன் திருவடியில் வீழ்ந்து வணங்கினார். இறைவனும் உன்னை பிரிந்த நிலையில் நம்பி ஆரூரன் மிக வருந்துகிறான், அவனை ஏற்பாயாக என மொழிய, பரவையார் சுவாமி முன்பு வேதியர் வடிவில் வந்தது தாங்கள்தான் என்று அறியாதிருந்தேன். அன்பருக்காக தாங்கள் இரவு முழுவதும் அங்கும் இங்குமாய் உழன்று இருக்கும்போது அடியவள் இதற்கு இசையாது என் செய்வேன் என்றார். சிவபெருமான் இச்செய்தியை நம்பி ஆரூருக்கு சொல்ல, திருவாரூர் வீதியில் விரைந்து வரும்போது அவர் சடையிலிருந்த கங்கை ததும்பிட முன்னும் பின்னும் சிவகணநாதர்கள் ஆடி பாடி மகிழ்ந்தனர். எதிர்கொண்டு காத்திருந்த நம்பிக்கு இறைவர் பரவையாரின் ஒப்புதலை சொல்லி, இப்போதே பரவையிடம் சென்று சேர்வாயாக என கூறினார். இப்படி இறைவனை தூது சொல்ல அனுப்பினோமே என வருந்தி பந்தமும் வீடும் படைப்போன் ஆகிய சிவபெருமானை வீழ்ந்து வணங்கினார். நம்பி ஆரூரர் அழகிய பட்டுடுத்தி ஏவலர்கள் முன் செல்ல மின்னொளி போன்று ஒளி வீசும் மலர்களை வானவர்கள் தூவ பரவையாரின் மாளிகை வாயிலை அடைந்தார் தம்பிரான் தோழர்.
அவரை பரவையார் தனது மாளிகையை தீபத்தால் அலங்கரித்து நிறைகுட தீபத்துடன் ஆறா காதலுடன் எதிர் நின்று அழைக்க நம்பி ஆரூரரும் பரவையாரின் கைகளை பற்றியவாறே மாளிகைக்குள் சென்றார். இருவரும் இறைவன் நமக்கு அருளிய திறம் பற்றி புகழ்ந்து பேசி இன்ப வெள்ளத்தில் ஒன்றி அன்பினில் கலந்தனர். திருவாரூர் கமல கோயிலில் எழுந்தருளிய நாதரை தொடர்ந்து போற்றி செஞ்சொல் பதிகம் பாடி வரும் நாளில் இறைவன் திருவருளால் சேர மன்னன் நம்பியாரூரை காண திருவாரூர் வருவதை அறிந்த ஆரூரர் அவரை வரவேற்று விருந்தளித்தார். இருவரும் திருத்தல யாத்திரையாக செல்லும்போது பெருகிய காவிரி விலகி வழிவிட்டு நிற்க திருவையாறு வணங்கி பின் பல சிவாலயங்களை வணங்கி மூவேந்தர்களுடன் பாண்டி நாட்டு பதிகளை வணங்கினர். திருச்சுழியல் வணங்கி மகிழ்ந்து அன்றிரவு பள்ளி கொள்ள இறைவன் கனவில் காளையார் வடிவு கொண்டு வந்து சிவந்த கைகளில் பொற்செண்டும் திருமுடியில் சுழியுடன் எங்கும் காணாத வடிவத்துடன் தன்னை காட்டியருளி யாம் இருப்பது காணப்பேர் என மொழியை கேட்ட சுந்தரர் விழித்து சேரமானிடம் கூறி மகிழ்ந்து திருக்காளையார் கோயில் சென்று வணங்கி திருப்பதிகம் பாடினார். பின் திருப்புனவாயில் வணங்கி திருவாரூர் சென்று அடைந்தனர். இருவரும் திருவாரூரில் மகிழ்ந்து புற்றிடம் கொண்ட நாதரை வணங்கினர். சேரமான் பெருமானின் வேண்டுதலை ஏற்று காவிரி கரையிலுள்ள பதிகளை வணங்கி கொங்கு நாட்டு பதிகளை வணங்கியவாறே சேர நாட்டு எல்லையை அடைய வீதியெல்லாம் விழாக்கோலம் பூண்டு படை வீரர்களின் அணி வரவேற்புமாக நம்பி ஆரூரர் திரு அஞ்சைக்களம் திருக்கோயில் சென்று அஞ்சைக்களத்து அப்பரை வணங்கி முடிப்பது கங்கை எனத் தொடங்கும் பதிகம் பாடி சேரமான் பெருமானின் அரண்மனைக்கு செல்ல நம்பி ஆரூரரை யானை மீது ஏற்றி தாமும் பின் ஏறி அரண்மனையை அடைந்தனர். நம்பி ஆரூரரை சிம்மாசனத்தில் அமரச் செய்து தனது அரசியை அவர் திருப்பாதத்திற்கு நீர் வார்க்க சொல்லி சேரமான் தனது கைகளால் பாதம் கழுவி அடியார் பூசனை செய்து திரு அமுது செய்வித்தார். காலந்தோறும் கொடுங்கோளூர் பெருமானை வணங்கி வரும் காலத்தில் ஒரு நாள் திருவாரூர் பெருமானை மறக்கலுமாமே என பொருள்பட புற்றிடங்கொண்ட நாதரை நினைத்தபடியே பொன்னும் மெய்ப்பொருளும் என தொடங்கும் திருப்பதிகம் பாடி திருவாரூர் செல்ல முற்பட சேரமான் தன் தோழரான சுந்தரரிடம் மிக வருந்தி இத்திருநாட்டை தங்கள் உரிமையாக்கி இங்கேயே இருப்பீராக என வேண்டினார். திருவாரூர் பெருமானை மறக்க முடியாது என உரைத்ததை கேட்ட சேரமான் பொன்னும் பொருளும் அளித்து அதனை தூக்கி செல்ல பணியாட்களையும் அமர்த்தி அவர்கள் முன் செல்ல நம்பி ஆரூரின் பொற்பாதத்தை பணிந்து ஆறத் தழுவி விடையளித்தார்.
பல நாடும் மலையும் கடந்து திருமுருகன் பூண்டி என்ற பதியின் எல்லையில் வரும்போது சிவபெருமானின் ஆணைப்படி சிவபூதகணங்கள் எல்லாம் வேடுவர் போல் வடிவு கொண்டு நம்பி ஆரூரர் கொண்டு செல்லும் பொருட்களை எல்லாம் வழிமறித்து கொள்ளையடித்து சென்றன. நம்பி ஆரூரர் அவ்வூரின் உள் நுழைந்து திருக்கோயிலை வலங்கொண்டு எத்துக்கு இங்கிருந்தீர் எம்பீரா நீரே என்று பொருள்பட கொடுகு வெஞ்சிலை எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை பாடினார். இறைவன் அருளால் வேடுவர்களால் பறிக்கப்பட்ட பொருட்கள் சற்றும் குறையாது மலைபோல் சுந்தரர் முன் குவிந்தது. தம்பிரான் தோழரும் மிக மகிழ்ந்து அப்பண்டாரத்தை பெற்று திருவாரூர் சென்றடைந்தார். நம்பி ஆரூரர் சிவயோகம் கூடி முதிர்ந்த நிலையில் எல்லையில்லாத சிவபெருமானை மனதில் கொண்டவாறு சேரமான் பெருமானை காணும் விருப்பம் கொண்டு திருவாரூர் புற்றிடம் கொண்டநாதரை வணங்கி விடைபெற்று பொன்னித் திருநாட்டிலுள்ள பல பதிகளை வணங்கி கொங்கு நாட்டு திருத்தலமாகிய திருப்புக்கொளியூர் அவிநாசி பதியை அடைந்தார். அவிநாசி திருவீதியில் அந்தணர் வாழும் வீடுகளில் ஒருபுறம் 7 வயதில் நடைபெறும் பூணூல் அணியும் சடங்கு நடந்து கொண்டிருக்க அவ்வீட்டில் அனைவரும் மகிழ்ந்திருந்ததையும் அவ்வீட்டின் எதிரில் அமைந்த வீட்டில் அழுகை ஒலியும் கேட்பதை பார்த்த நம்பி ஆரூரர் இரக்கம் கொண்டு அங்கிருந்த அந்தணர்களை கேட்க அவர்களும் ஒரே வயதுடைய இரு பாலர்கள் 5 வயதில் மடுவில் விளையாட சென்றவர்களில் ஒருவனை முதலை விழுங்கிவிட்டது. தப்பித்த ஒருவனுக்கு இன்று உபநயனம் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வுரை கேட்ட நம்பி ஆரூரர் அழுகை ஒலி வந்த வீட்டின் அருகே செல்ல அம்மகனை பெற்றோர் இருவரும் ஆரூரரின் திருவடியில் விழுந்து வணங்கினர். அப்போது தம்பிரான் தோழர் தன் மனதில் முதலையுண்ட இவர்கள் மகனை மீட்டு தந்த பிறகே அவிநாசி அப்பனை காண திருக்கோயிலில் செல்வேன் என உறுதி கொண்டு வீதியில் இருந்த அந்தணர்களிடம் முதலை விழுங்கிய மடுவினை, அதாவது குளம், காட்டுங்கள் என கேட்டு அம்மடுவின் அருகில் சென்றார். எற்றான் மறக்கேன் எனத் தொடங்கும் பதிகத்தில் காரைக்கால் முதலையை பிள்ளையை தரச் சொல்லு காலனே என்ற விண்ணப்பத்தை இறைவன் திருச்செவிக்கு சாற்றினார். அப்பதிகம் நிறைவு பெறுவதற்கு முன் மலை போன்ற தோள்களுடைய யமன் அம்மகனின் உயிரை கொண்டு வந்தான். நிலத்தில் இருந்தால் பெறும் 2 ஆண்டின் வளர்ச்சியும் பெற்று 7 வயதுடைய பாலகனாக முதலை வாயிலிருந்து வெளியே வந்தான். உயிர் பெற்று வந்த பாலகனை அவனின் தாயார் அணைத்து கொண்டார். தந்தையும் தாயும் உயிர் கொடுத்த நம்பி ஆரூரரின் திருவடியில் வீழ்ந்து வணங்கினார்கள். வானில் மலர் மழை பொழிந்தது. அனைவரும் அவிநாசி அப்பரை வணங்கினார்கள். பின் நம்பி ஆரூரர் அச்சிறுவனுக்கு வெண்ணூல் பூட்டு கல்யாணம் செய்வித்தார்.
சேரநாடு செல்லும் வழியிலுள்ள சிவாலயங்கள் எல்லாம் வழிபட்டு வருவதை அறிந்த சேரமான் பெருமான் முதலை விழுங்கிய பாலகனை வரச் செய்த செயலையும் ஆரூரர் வருகை தரும் செய்தியையும் கூறிய சிவனடியார்களுக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கினார். செய்வது ஒன்றும் அறியாது சிந்தை மகிழ்ந்து ஐயன் அணைந்தான், என்னை ஆளும் அண்ணல் அணைந்தான், சைவன் அணைந்தான், என் ஆருயிர் தலைவன் அணைந்தான் என்று முரசு கொட்டி சேர நாட்டு மக்களுக்கு ஆரூர் வருவதை பறைசாற்றினார். சேரமான் எதிர்கொண்டு அழைத்து சுந்தரரை யானை மீது அமரச் செய்து தானும் உடன் ஏறி பின் அமர்ந்து வர வேத ஒலியும் நாதப்பறையும் வெண்குடை கவரி வீசியவாறு மாளிகை உள்புகுந்தனர். இனிதிருந்து மலைநாட்டு சிவபதிகளை இருவரும் வணங்கி மீண்டும் மகோதயம் உள்ள சேரமான் மாளிகைக்கு திரும்பினார்கள். பல நாள் சென்றபின் நம்பி ஆரூரர் ஆறு சேர் செஞ்சடை பரமரை சேரும் பெரும் விருப்பம் எய்தப்பெற்ற அந்நிலையில் திரு அஞ்சைக்களம் திருக்கோயிலுக்கு சென்று கோயிலை வலங்கொண்டு நினைப்பவர் நெஞ்சில் கோயிலாக கொண்ட சிவபெருமானின் திருவடிகளை போற்றி வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டொழிந்தேன் என்ற விண்ணப்பத்தை இறைவன் திருமுன்பு தலைக்கு தலைமாலை அணிந்தது என்ன எனத் தொடங்கும் பதிகம் பாடினார். சிவபெருமான் திருக்கயிலையில் ஒரு நிலைய மனம் வைத்து உணர்ந்த நம்பி ஆரூரனை இந்திரன், திருமால், பிரம்மன் 30 முக்கோடி தேவர்களையும் சென்று வெள்ளை யானையின் மேல் அமர்த்தி இங்கு அழைத்து வாருங்கள் என பணித்தார். திரு அஞ்சைக்களத்து அப்பரை வணங்கி நம்பி ஆரூரர் வழிபாடு நிறைவு செய்து வெளியே வரும் வாயிலை அடையும் போது தேவர்கள் எதிர்கொண்டு இறைவனின் அருள் ஆணையை கூறினர். நம்பி ஆரூரர் அவ்வாணையை ஏற்று மகிழ்ந்து வெள்ளை யானை மீது அமர்ந்தார். விண்ணில் சென்றபடியே தனது தோழரான சேரமான் பெருமானை நினைக்க சேரமானும் உள்ளத்தில் உணர்ந்து குதிரை மீது ஏறி அஞ்சைக்களம் வர சுந்தரர் விண்ணில் செல்வதைக் கண்டவுடன் சிவ மந்திரத்தை குதிரையின் காதில் ஓத அக்குதிரை விண்ணில் விரைந்து பறந்து வெள்ளை யானையை வலம் வந்தவாறே முன் செல்ல, அப்போது சேரமான் மன்னனை தொடர்ந்து வந்த சேர நாட்டு வீரர்கள் மன்னனை காணாது அவர் மீது கொண்ட அன்பால் சிலர் தங்களை மாய்த்து கொண்டனர். திருமலையை நோக்கி யானை மேல் செல்ல இமையவர்கள் எல்லோரும் முன் செல்ல தான் எனை முன் படைத்தான் என்ற தமிழ் மாலை பாடியபடி வன்தொண்டர் திருக்கயிலையில் தென் திருவாயிலை அடைந்தார். தேவர்கள் போற்றி செய்ய தம்பிரான் அருளாலே சிவபெருமான் திருமுன்பு நின்று பசுவினை பிரிந்த கன்று அதன் தாயினை அடையும்படியான காதலினால் நின்று போற்றிய தனிப்பெருந்தொண்டரை ஊரனே வந்து அணை என்று கூறி நம்பி ஆரூரரை முன்போல் திருக்கயிலையில் அணுக்க தொண்டராகவும் சேரமான் பெருமானை கணநாதராகவும் சேர்ப்பித்தார் சிவபெருமான். பரவையாரும் சங்கிலியாரும் இறைவன் திருவருளினால் திருவடி பேறு பெற்றனர். நம்பி ஆரூரர் திருக்கயிலை செல்லும் வழியில் பாடிய பதிகத்தை வருணன் தாங்கி நாம் உய்யும் பொருட்டு இப்புவியில் திரு அஞ்சைக்களத்தில் அமர்ந்தருளும் அஞ்சையப்பரின் திருவடியில் சேர்த்தார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். k. sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.